அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தகவல் அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விருந்தினரை கண்ணியப்படுத்திய போது ஏற்பட்ட ஒரு நிகழ்வு தான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனக்கு தாங்க முடியாத பசி துன்பம் ஏற்பட்டுள்ளது அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் துணைவியரிடம் ஆள் அனுப்பி அவர்களிடம் உணவு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டு வர சொன்னார்கள். அவர்களிடம் ஏதும் இருக்கவில்லை. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களை நோக்கி, இன்றிரவு இவருக்கு விருந்தளிக்கும் ஆள் உண்டா? அவருக்கு அல்லாஹ் அருள் புரிவான் என்று கேட்டார்கள். அப்போது அன்சாரிகளில் ஒருவர், நான் இவருக்கு விருந்தளிக்கிறேன் அல்லாஹ்வின் தூதரே என்று சொல்லி அவரை அழைத்து கொண்டு தம் வீட்டாரிடம் சென்று தம் துணைவியாரை நோக்கி, இவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருந்தாளி, இவருக்கு தராமல் எதையும் நீ உன்னிடமே சேமித்து வைத்துக் கொள்ளாதே என்று சொன்னார். அதற்கு அவர் மனைவி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நம் குழந்தைகளின் உணவை தவிர என்னிடம் வேறு எதுவும் இல்லை என்று பதிலளித்தார். அவர், நம் குழந்தைகள் உணவு உண்ண விரும்பினால் அவர்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி தூங்க செய்துவிடு. பிறகு நீ வந்து வீட்டில் இருக்கும் உணவை தயாராக எடுத்து வைத்துவிட்டு விளக்கை ஏற்றி விடுவது போல் பாவனை செய்து விளக்கை அணைத்துவிடு. இருப்பதை விருந்தாளிக்கு கொடுத்துவிட்டு இன்றிரவு நாம் வயிற்றை சுருக்கிக் கொள்வோம் என்று சொன்னார். அவ்வாறே அவர் மனைவி செய்தார். பிறகு விருந்தளித்த அம்மனிதர் காலையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னார் இன்னாரை உங்கள் இருவரை கண்டு மாண்பும் மகத்துவமும் வாய்ந்த அல்லாஹ் வியப்படைந்தான் அல்லது மகிழ்ச்சியால் சிரித்து கொண்டான் என்று சொன்னார்கள். அப்போது மாண்பும் மகத்துவமும் வாய்ந்த அல்லாஹ் தமக்கே தேவை இருந்தும் கூட தம்மை விட பிறருக்கே அவர்கள் முன்னுரிமை வழங்கினார்கள் எனும் 59வது அத்தியாயத்தில் 9வது வசனத்தை அருளினான். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் 4889வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் அக்பர். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருவது என்ன அப்படின்றது நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். இதில் எந்த அளவுக்கு விருந்தினரை கண்ணியப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது நமக்கு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இன்றைக்கி வந்து என்னதான் இருந்தாலும் தனக்கு போக தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பல மொழியில் எல்லா மக்களுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, பச்சை குழந்தைங்களுக்கு இருக்கிற உணவு, அந்த பெரியவங்க 2 பேருக்கு கூட கிடையாது, அந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற உணவை கூட குழந்தைங்களுக்கு தராமல் வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு வந்து நம்ம கண்ணியப்படுத்தணும். அதனால் அந்த குழந்தைங்க பசியோடு இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள எப்படியாவது தூங்க வச்சிரு, நம்ம இன்றைக்கி 4 பேருமே, அதாவது குழந்தைங்களும் சரி நம்மளும் வந்து பட்னியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரசூல்லா சொல்லிட்டாங்க, இது ரசூல்லாவுடைய விருந்தாளி அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் அன்றைய கால சஹாபா மக்கள் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விருந்தாளியை எப்படி கண்ணியப்படுத்தணும் அப்படின்றதும் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருது. அப்போ இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொருவரும் இதிலிருந்தாவது நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத நம்மளே வந்து சீர்திருத்திக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.